என்ன மேன் csk விலகாமல் போகாதுன்னு உன் வாய் சொன்ன வாய் விலகாமல் போச்சு போல, பல் எடுத்துட்டாங்க போலயே. சரி, நீ சொன்ன ராசிக்கு உனக்கு csk க்கு விலகாமல் போச்சு இல்லையோ, உனக்கு விலகாமல் போச்சு. நல்லா ஜெயிச்சிட்டாங்க எப்படியோ ஃபைனலாக csk. எம்ஐயோட ரெக்கார்டை பீட் பண்ணுற மாதிரி போயிட்டு பஞ்சாப் வந்து ஈக்குவல் பண்ணியிருக்காங்க. சரி, எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்குது. சிரிப்பு தான் ஒரு கண்ட்ரோல் தான் பண்ணோம், என்ன பண்ணுறது? என்ன என்ன வெளியே போய் வந்துக்கோ. சரியா, நான் பேச ஆரம்பிக்கிறேன். CSK vs RCB finals நடக்குமா நடக்காதா அப்படின்றது. நடக்காதுன்றியா? அது வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். நான் ஒரு கணக்கு போடுறேன், RCB ஃபேன்ஸ்லாம் இந்த இது நடந்தால் சந்தோஷப்படுவாங்கன்ற மாதிரி தான், Kohli ஃபேன்ஸ் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்ற மாதிரி தான். இப்போ இன்னும் பதினாறு மேட்ச் இருக்குது. இது வரைக்கும் பாயிண்ட்ஸ் டேபிள் கணக்குப்படி பார்த்தா கேகேஆர், ஆர்ஆர், csk, எஸ்ஆர்ஹெச் இந்த நாலு டீம் தான் இப்போதைக்கு டாப் ஃபோரில் இருக்காங்க. RCB செவன்த் பொசிஷனில் இருக்குது. இப்போ செவன்த் பொசிஷனில் இருக்கவங்க ஃபோர்த்து பொசிஷன் வரணும்னா என்னென்ன நடக்கணும்னா, RCB எல்லாம் வேண்ட வேண்டியதுனா இன்றைக்கி M I versus S R H first match. இன்றைக்கி எம்ஐ ஜெயிக்கணும், ஜெயி ஜெயிக்கணும். அப்புறம் நாளைக்கு டிசி வர்சஸ் ஆர்ஆர். இதில் வந்து எந்த டீம் ஜெயித்தாலும் பெருசாக ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு டாப் ஃபோரில் மாறாது. ஆர்ஆர் ஜெயித்தா ஆர்ஆர் வந்து எக்ஸ்ட்ரா டூ பாயிண்ட்ஸ் எடுப்பாங்க. இன்னொரு இல்லை தோத்தாங்கன்னா அதே சிக்ஸ்டீன் பாயிண்ட்ஸில் இருப்பாங்கன்ற மாதிரி தான். அதனால் எனி டீம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம், அதனால் பிரச்சனை இல்லை. டிசி வேணால் பாவம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, எட்டு பாயிண்டில் இருக்காங்க. ஜெயிச்சாங்கன்னா பத்து பாயிண்ட்டாக போவாங்க. Next S R H versus L S G, Hyderabad versus Lucknow. அந்த டீம் ஜெயிச்சுன்னா எந்த டீம் ஜெயிச்சாலும் csk கீழே போயிடும். அந்த ஒரு வருத்தத்தில் இருக்கேன். எஸ்ஆர்ஹெச் எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் எல்எஸ்ஜியில் வந்து இப்போ நான் எஸ்ஆர்ஹெச் சொன்னேன்னா இல்லைன்னா எல்எஸ்ஜி சொன்னாலும் அந்த டீம் எந்த டீம் ஜெயிக்குதோ அவங்க பதினாலு பாயிண்டில் இருப்பாங்க. இப்போயும் அவங்க பதினாலு பாயிண்ட் வந்துடுவாங்க. RCB க்கு அது பெரிய ஆபத்தாக போயிடும். அது ஒன்று இருக்குது. அதனால் சரி, எதனா ஒரு டீம்ன்றதுனால எஸ்ஆர்ஹெச் எடுக்கிறோம். ஏன்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம்னால எஸ்ஆர்ஹெச். நெக்ஸ்ட்டு அஞ்சாவது match G T versus C S K. Confirm C S K ஜெயிக்கணும், ஏன்னா அப்போ தான் குவாலிஃபை ஆக முடியும் csk. அப்போ ஜெயிச்சாங்கன்னா பதினாலு பாயிண்டாக போயிடுவாங்க. பதினாலு பாயிண்டாக போகிறப்ப வந்து திருப்பி எஸ்ஆர்ஹெச் இல்லை எல்எஸ்ஜி தேர்ட் பொசிஷனில் இருக்கவங்களும் மேலே த கீழே தள்ளிட்டு மறுபடியும் தேர்ட் பொசிஷன் போயிடுவாங்க. அடுத்தது கேகேஆர் வர்சஸ் எம்ஐ. எம்ஐ ஒரு ஹை ரன் ரேட்டில் ஜெயிச்சாங்கன்னா கேகேஆரோட ரன் ரேட் இப்போ ஒன் பாயிண்ட் ஃபோரில் இருக்குது. அது எவ்வளோக்கு எவ்வளோ குறையுதோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு நல்லது. ஏன்னா கேகேஆர் ரன் ரேட் நம்ம ரன் ரேட்டோட கீழே இருந்தால் தான் நம்ம செகண்ட் பொசிஷன் போயிட்டு ரெண்டு மேட்ச் நம்மளுக்கு ரெண்டு வாய்ப்பாக கிடைக்கும். அதனால் அது ஒன்று இருக்குது. அதனால் கேகேஆர் வந்து ஒரு எம்ஐ ஒரு இரநூறு ரன் அடிக்கிறாங்கன்னா கேகேஆர் ஒரு நூற்றி இருபதுக்கெலாம் ஆல் அவுட் ஆகணும், அந்த மாதிரி ஜெயிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து csk vs ஆர்ஆர். மறுபடியும் கம்பல்சரியாக csk இந்த மேட்ச் ஜெயிக்கணும், ஜெயிச்சாதான் குவாலிஃபை. csk ஜெயிச்சிச்சுன்னா பதினாறு பாயிண்ட், ஒரு நல்ல ரன் ரேட்டோட ஒரு இரநூறு அடிக்கிறாங்க, நூற்றி அறுபதுக்கு ஆல் அவுட் பண்ணிடுறாங்க ஆர்ஆர்னா வந்து csk வந்து நல்லா ரன் ரேட்டோட ஃபஸ்ட் பொசிஷனே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஏன்னா பதினாறு பாயிண்ட் நல்லா. ஏன்னா இப்போ வந்து ஆர்ஆர் வந்து அறுநூறு பாயிண்டில் இருக்காங்க, அறுநூறு பாயிண்ட் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருக்காங்க. ஓகேவா? அப்படின்றப்ப வந்து நம்ம நல்லா ரன் ரேட் இப்போ நம்ம பாயிண்ட் செவன் ஹண்ட்ரட்ல இருக்கோம் அப்படின்றப்ப நல்லா ரன் ரேட்டுன்றப்ப நம்ம ஃபஸ்ட் பொசிஷனே போவோம். அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கும். அப்புறம் வந்து R C B versus D C, R C B versus டிசியில் RCB ஜெயிச்சு தான் ஆகணும். RCB பொறுத்த வரைக்கும் எல்லா மேட்சும் ஜெயிச்சு தான் ஆகணுன்றாங்க. RCB ஜெயிக்கணும். பன்னெண்டு பாயிண்ட் ஒரு நல்ல ரன் ரேட் அவங்களுக்கும் இப்போ பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்பயே பஞ் ஹைதராபாத்தும் லக்னோவும் பதினாலு பாயிண்ட் வந்துட்டாங்க. அந்த டீமை தாண்டணும்னா நல்ல ரன் ரேட்டில் ஜெயிக்கணும். அதனால் வந்து RCB ஒரு நல்ல ரன் ரேட்டில் ஜெயிக்கணும் டிசியோட. அப்போ ஜெயிச்சாங்கன்னா பன்னெண்டு பாயிண்ட் வந்துடுவாங்க. அப்புறம் G T versus K K R, G T ஜெயிக்கணும். அப்போ தான் கேகேஆர் ரன் லோ ரன் ரேட்லாம் கீழே வந்துடும். இப்போ வந்து ஃபஸ்ட்டில் இருக்காங்க, செகண்டில் இருக்காங்கன்னா கீழே தேர்டு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா D C versus L S G, D C versus எல்எஸ்ஜிலேருந்து DC தான் ஜெயிக்கணும். ஏன்னா எல்எஸ்ஜி ஜெயிச்சுன்னா பதினாலு பாயிண்ட் போயிடுவாங்க. பதினாலு பாயிண்ட் போயிட்டாங்கன்னா நல்லா நல்ல ரன் ரேட்டில் ஜெயிச்சிட்டாங்கன்னா அது வந்து RCB க்கும் ஆபத்து, எஸ்ஆர்ஹெச்சுக்கும் ஆபத்துன்ற மாதிரி போயிடும். இல்லை ஜெயிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா அடுத்து இன்னொரு மேட்ச் வேறு இருக்குது அவங்களுக்கு எல்எஸ்ஜிக்கு, அது எம்ஐயோட இருக்குது அப்படின்ற நிலைமையில இருக்காங்க. டிசி வர்சஸ் எல்எஸ்ஜியில் டிசி ஜெயிச்சாங்கன்னா டிசி பன்னெண்டு பாயிண்ட் போயிடுவாங்க. R R versus Punjab, R R versus பஞ்சாப்ல வந்து பஞ்சாப் ஜெயிக்கணும். பஞ்சாப் ஜெயிச்சாங்கன்னா பத்து பாயிண்டோட இருப்பாங்க. அப்புறம் பார்த்தோன்னா எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் ஜிடி, இதில் வந்து எஸ்ஆர் ஜெயிச்சுன்னா அவங்க குவாலிஃபை ஆகிடுவாங்க.
ம்
அதனால் ஜிடி ஜெயிக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தோன்னா எம்ஐ வர்சஸ் எல்எஸ்ஜி, எம்ஐ ஜெயிக்கணும். எம்ஐ ஜெயிச்சா தான் எல்எஸ்ஜிக்கு வாய்ப்பு கம்மியாகும். வாய்ப்பு இல்லை, அவுட் ஆஃப் the tournament ஆகிடுவாங்க. எம்ஐ வந்து எல்எஸ்ஜியை தோக்கடிச்சிட்டாங்கன்னா out of the tournament, L S G வந்து அவுட் ஆஃப் the tournament ஆகிடும். அடுத்தது பார்த்தோன்னா RCB வர்சஸ் csk. இதில் வந்து
RCB தான் ஜெயிப்பாங்க கன்ஃபார்மாக.
அப்படின்றியா? சரி பாப்போம். RCB தான் ஜெயிச்சாகணும். ஜெயிச்சாதான் அவங்க குவாலிஃபைஸ்குள்ளே பிளே ஆஃப்குள்ளே வர முடியும். அந்த நிலைமையில இருக்காங்க. அதனால் RCB ஜெயிக்கணும். டி csk வந்து ஒரு நல்ல க்ளோஸ் ஃபைட், ஒரு சூப்பர் ஓவர் இருந்தால் கூட பிரச்சனை இல்லைன்ற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டு வருஷம் சூப்பர் ஓவர் இல்லை. அதே மாதிரி சூப்பர் ஓவர் மேட்சாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு க்ளோஸ் மேட்ச் ஒரு two two to five runs வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க. இல்லை லாஸ்ட் ஓவரில் வந்து நைன்டீன் பாயிண்ட் டுவெண்ட்டி ஓவரில் தான் லாஸ்ட் பாலில் தான் மேட்சை முடிக்கிறாங்க அப்படின்னு நிலைமையில இருந்தாங்கன்னா ரெண்டு பேருக்கும் பெருசாக ரன் ரேட் அடி வாங்காது. அதனால் அது ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தா எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ். அதில் பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிச்சு பன்னெண்டு பாயிண்டில் இருப்பாங்க. எஸ்ஆர்ஹெச் ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க குவாலிஃபை, சி RCB அப்படியே மூட்டை கட்டு போக வேண்டியதான். அப்புறம் ஆர்ஆர் வர்சஸ் கேகேஆர். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஆர்ஆர் ஜெயிச்சாங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆர்ஆர் இல்லை கேகேஆர். இதுக்கு முன்னாடி வந்து ஆர்ஆர் எல்லாம் நல்ல ரன் ரேட் லோவாக இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. நம்ம செகண்ட் பிளேஸில் இருக்கோம் இல்லை ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கோம்னா நம்மளுக்கு எந்த ஆர்ஆர் ஜெயிச்சாலும் பிரச்சனை இல்லை, கேகேஆர் ஜெயிச்சாலும் பிரச்சனை இல்லை. பட் நம்ம செகண்ட் பொசிஷனில் இருக்கோம், ஆர்ஆர் ஃபஸ்ட்டில் இருக்க நல்ல ரன் ரேட்டோட அப்படின்ற பட்சத்தில் வந்து, இல்லை கேகேஆர் நல்ல ரன் ரேட்டோட பட்சத்தில் வந்து ஆர்ஆர் தோத்தா நம்ம செகண்ட் பிளேஸில் இருப்போம். கேகேஆர் வந்து இருபது பதினெட்டு பாயிண்டோட ஃபஸ்ட் பிளேஸில் இருப்பாங்க நல்ல ரன் ரேட்டோட. சென்னை செகண்ட் பிளேஸில் இருக்கும். இதுவே ஆர்ஆர் ஜெயிச்சு கேகேஆர் நல்ல ரன் ரேட்டில் இருந்தாங்கன்னா நம்ம தேர்ட் பொசிஷன் போயிட்டு ஃபோர்த்தோட மோதுற மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் நடந்தால் என்ன நான் என்ன சொல்கிறதுனா, இப்போ வந்து கேகேஆர் வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா பதினெட்டு பாயிண்ட் அவங்க ஃபஸ்ட்டில் இருப்பாங்க. செகண்ட் பிளேஸில் வந்து நம்ம நல்ல ரன் ரேட் ரன் ரேட் அதிகபட்சமாக இருந்தால் csk செகண்ட் பொசிஷனில் இருப்பாங்க. இல்லை ரன் ரேட் கம்மியாக இருக்காங்கன்னா ஆர்ஆர் செகண்ட் பொசிஷன் வந்து csk தேர்ட் பொசிஷன் போயிடுவாங்க. I think C S K second position வரணும். அதுக்கப்புறம் R R third position, fourth position R C B S R H இந்த ரெண்டு இருக்கும். எஸ்ஆர்ஹெச் லோவாக ரன் ரேட் வச்சு மைனஸில் வச்சுருந்தாங்கன்னா அஸ் ஆர்ஆர் எஸ்ஆர்ஹெச் வந்து மைனஸில் ரன் ரேட் வச்சிருந்து RCB ப்ளஸில் வச்சுருந்தாங்கன்னா R C B can qualify to play ஆஃப்ன்ற மாதிரி தான் இருக்குது. மனக்கணக்கு தான்.
இவ்வளோ இவ்வளவும் பேசிட்டேன்.
ஆ
கண்டிப்பா வந்து RCB தான் கப் அடிக்க போகுது.
RCB
எல்லாம் வாய் மேல விரல் வைக்க போறீங்க. csk விளங்காம தான் போக போகுது. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அப்படியே எனக்கு அடுத்த பல்லு போனாலும் பரவாயில்ல, csk போகாதடா.
இன்னொரு பல்லு போனாலும் பரவாயில்ல, csk தோக்கணுன்றியா? அது நடக்காது. உனக்கு இன்னொரு பல்லு வேணா போகும், csk தோக்குமான்றது டவுட்டு தான். இதெல்லாம் நடக்குமான்றதே முதல்ல டவுட்டு தான். ஏன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆர்சிபியோட மூணு மேட்ச் இருக்கு இன்னும். RCB வந்து பஞ்சாப் கூட மோதணும், சிஎஸ்கேவோட மோதணும், ப்ளஸ் வந்து டிசியோட மோதணும். எல்லாமே பஞ்சாப் கிங்ஸோட நம்மளே கஷ்டப்பட்டு போன மேட்சும் ஜெயிச்சோம், அதுக்கு முன்னாடி ஒரு மேட்ச் தோத்தோம். அதே மாதிரி சிஎஸ்கேக்கு இன்னும் மூணு மேட்ச் இருக்குது. மூணு மேட்ச்சில் அவங்க ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாகணும். ஒன்று வந்து ஜி ஜிடியோட ஜெயிக்கணும், அதுவும் அகமதாபாத்தில் போய் ஜெயிக்கணும். அப்புறம் திருப்பி வந்து ஆர்ஆரோட ஜெயிக்கணும். நம்பர் ஒன் டீமாக இருக்கா இந்த ஐபிஎல்ல, நம்பர் ஒன் டீமாக இருக்கா ஆர்ஆரோட போய் ஜெயிக்கணும் வேறு. அப்படின்றப்ப வந்து ரொம்ப கஷ்டம் நம்மளுக்கே. நம்ம குவாலிஃபை ஆகுமான்றதே பெரிய டவுட்டு. நான் சும்மா ஒரு மனக்கணக்கு தான். சரி, ஏன்னா நான் இந்த இந்த சீசன் ஆரம்பிக்கிறப்ப CSK vs RCB finals நடந்தால் நல்லாயிருக்கும்.
ம்.
csk Dhoni சொன்ன மாதிரி கடைசி மேட்சாக சென்னையில் ஆட்டு போயிடுவார். RCB வந்து ஜெயிச்சதுன்னா கூட ஒரு Dhoni ஃபேன்ஸ் எல்லாருக்குமே Kohli ஜெயிக்கணுன்றது தான் ஆசை. எல்லாம் Kohli யை வந்து ஹேட் பண்ணுறாங்கன்னு நினைப்பாங்க Dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே. ஆனால் Dhoni ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே Kohli பிடிக்கும். Kohli ரசிகர்களை தான் பிடிக்காது. அந்த ஃபேன்ஸ் வந்து சம்டைம்ஸ் வெறுப்பேற்றுற மாதிரி பண்ணுவாங்க. அதனால் வந்து Kohli ஜெயிக்கணும் தான் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. பார்ப்போம் அது. ஏன்னா RCB வருமான்னு தெரியல. இன்னும் மூணு மேட்ச்சில் மூணு மேட்ச் ஜெயிக்கணும், நல்லா ரெண்டு ரேட்டோட ஜெயிக்கணும். அதே மாதிரி மற்ற டீம் எல்லாம் தோக்கணும். எஸ்ஆர்ஹெச் ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா குவாலிஃபை, எல்எஸ்ஜி ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா குவாலிஃபை. இப்போ வந்து அந்த நிலைமையில இருக்கப்போ வந்து பதினாறு பாயிண்ட் எடுத்தாலே, கணக்குப்படி பார்த்தா பதினாறு பாயிண்ட் எடுத்தாலே அஞ்சு டீம் வரும் போல். ஏன்னா எல்எஸ்ஜிக்கு வந்து எஸ்ஆர்ஹெச் எல்எஸ்ஜி இந்த ரெண்டு டீமுக்கும் ஒரே மேட்ச் தான் அவங்களோட இருக்குது.
ம்.
அப்படின்றப்போ ஒன்று ஜெயிச்சுனாலும் இன்னொன்று ஜிடியோட எஸ்ஆர்ஹெச்க்கு இருக்குது, அதுக்கப்புறம் பஞ்சாபோட இருக்குது. ரெண்டு மேட்ச்சில் எதனா ரெண்டு மேட்ச்சில் எதனா ஒரு மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா கூட அவங்க பதினாறு பாயிண்ட் போடுவாங்க. அதே மாதிரி எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும் டிசியோட ஒரு மேட்ச் இருக்குது, எம்ஐயோட ஒரு மேட்ச் இருக்குது. ரெண்டு மேட்ச் அவங்க ஜெயிச்சாலும் பதினாறு பதினாறுன்னு போயிடுவாங்க. சென்னை இன்னும் ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா அவங்களும் பதினாறு பதினாறுன்னு போயிடுவாங்க. கணக்குப்படி ஒரு அஞ்சு டீம் பதினாறு பாயிண்ட்ஸ் போயிடுவாங்க இந்த நிலைமையில. அந்த பதினாறு பாயிண்ட்ஸ் பதினாறு பாயிண்ட்ஸ் போனாலே நம்ம குவாலிஃபை ஆகுமான்ற நிலைமையில இருக்கும். அப்படின்றப்ப வந்து RCB பதினாலு பாயிண்ட்ஸ் எடுத்து குவாலிஃபை ஆவாங்களா இன்னும் அவுட் ஆஃப் சீசன் ஆகல அப்படின்ற நிலைமையில தான் இருக்குது. பட் அது எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. பதினாறு பாயிண்ட்ஸ் அஞ்சு டீம் இருக்க போதா, இல்லை பதினாலு பாயிண்ட்ஸ் ரெண்டு டீம் இருக்க போதான்னு பார்ப்போம்.
RCB தான். RCB.
ஈசாலா கப் நம்து அப்படியா?